நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான பன்னிரண்டு ஆழ்வார்களில் பெரியாழ்வாரும் சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாளும் தந்தையும் மகளுமாக அவதரித்த ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகள் பழமையான புனித தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆண்டாளின் பக்தியும் பெரியாழ்வாரின் பாசுரங்களும் இந்த தலத்தை கதைக்களமாக உயர்த்துகின்றன. மேலும் இந்த கோயிலின் ராஜகோபுரமே தமிழ்நாட்டின் சின்னமாக திகழ்கிறது. பழமையான காலங்களில் ஸ்ரீவில்லிபுத்தூர் வனப்பகுதியாக இருந்தது. குறவர் இனத்தவர்கள் இதில் வசித்தனர். இவ்விடத்தை மல்லி என்ற பெண் ராணி ஆட்சி செய்தார். அவருடைய இரு மகன்கள் வில்லி மற்றும் கண்டன் வேட்டையாடிச் செல்வர். ஒரு நாள் வேட்டையின் போது கண்டனை ஒரு வேங்கை புலி கொன்று விடுகிறது. இதை அறியாத வில்லி தம்பியை தேடி வனத்தில் அலைகின்றார். தொய்வடைந்த வில்லி ஆலமரத்தடியில் தூங்குகிறார். அப்போது பெருமாள் அவரது கனவில் தோன்றி கண்டனை புலி கொன்ற நிகழ்வை விளக்குகிறார். மேலும் இவ்விடத்தில் தாம் காலநேமி என்ற அசுரனை வதம் செய்ய எழுந்தருளியதை சொல்கிறார். இந்த ஆலமரத்தடியில் உள்ள புதருக்குள் நான் வடபத்திரசாயி எனும் திருநாமத்துடன் காட்சியளிக்கப் போகிறேன். நீ இந்த வனத்தை நாடாக்கி எனக்காக கோபுரத்துடன் கோயிலை எழுப்ப வேண்டும் என பெருமாள் ஆணையிடுகிறார். வில்லி தன்னுடைய நாட்டை கடவுளின் உத்தரவின்படி திருத்தி அழகிய நகரமாக மாற்றினார். கோபுரம் கொண்ட கோயிலை அமைத்தார். குறிஞ்சி குறவர் வில்லி ஆட்சி புரிந்த இவ்வூர் திருவில்லிபுத்தூர் என்ற பெயரை பெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த ஆண்டாள் பகவானை தனது கணவனாக அடைய பாவைநோன்பு மேற்கொண்டார். வடபத்ரசாயியை கிருஷ்ணனாகவும் தன்னுடைய தோழியர்களை ஆயர்பாடி கோபியர்களாகவும் நினைத்து திருப்பாவை பாசுரங்களை இயற்றினார். இந்த பாசுரங்கள் தமிழின் தேன் சொற்களாக கருதப்படுகின்றன. ஸ்ரீவில்லிபுத்தூர் தலத்தின் பெருமை இந்த பாசுரங்களில் பிரதிபலிக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அதன் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் சிறப்புமிக்க வரலாற்றின் மூலம் அனைவரையும் கவர்கிறது. ஆண்டாளின் பக்தி, பெரியாழ்வாரின் பாசுரங்கள் மற்றும் வடபத்ரசாயி பெருமாளின் அருளால் ஆன்மீக சாதனைகளுக்கான தூண்டல் தலமாக விளங்குகிறது. இன்று கோடிக்கணக்கான பக்தர்கள் இத்தலத்தில் வந்து வழிபடுவது இதன் மகிமையையும் மகத்துவத்தையும் உணர்த்துகிறது. இது போன்ற அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள kalvettukathaiயில் இணைந்திருங்கள்.